Aanmeegam Parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பொதுவாக எல்லாருமே வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக இருக்கணும், நமக்கு வீட்டில் வந்து நிறைய ஐஸ்வர்யங்கள் வரணும், முதல்ல Tharithiram இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே அடிப்படையான தேவைகள் தான். அண்டு நம்ம அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அபுதாபியில் இருந்தாலும் சரி, பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் வர்றதுக்கு வந்து வீட்டில் பாசிட்டிவிட்டி க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? ஸோ வீட்டினுடைய அந்த முகப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய வரவேற்பறை, இது வந்து வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் பண்ணுறோம், ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோன்னா நான் அந்த வீட்டை நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ணுவோம், அந்த வீட்டோட ஹால் எப்படி இருக்குது, அந்த வீட்டில் என்ன மாதிரியான பொருள்கள் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் உட்காரக்கூடிய அந்த சேர்ஸு நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன், ஒரு கால் உடஞ்சி போயிட்டு, இல்லைன்னா வந்து அந்த சோஃபாலெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் பிஞ்சு போய் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து காசே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த மாதிரி சோஃபாவை ஃபஸ்ட்டு வைக்காதீங்க. பாய் போட்டு கீழே கூட நம்ம உட்காந்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் உடஞ்சி போன பொருட்கள், கிழிஞ்சு போன பொருட்கள், இந்த முக்காலியில் வந்து ஒரு கால் உடஞ்சி போய் வச்சுருக்கிறது, இது எங்கள் தாத்தாக்கு அப்பாவோடது சென்டிமெண்ட்டாக நான் வச்சுருக்கேன்னு சொல்கிறது, இது எல்லாமே தரித்திரத்தை கூப்பிட்டுக்கும் வான்னு சொல்லிட்டு பாசிட்டிவிட்டி வராது. அதனால் என்ட்ரு பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வரவேற்பறையில் நல்ல ஒரு லக்ஷ்மிகரமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஒரு 20,000 ரூபாய்க்கு சோஃபா போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஓலை பாய் போட்டு கூட வரவங்களை உட்காத்தி வைக்கலாம். அந்த பாய் சுத்தமாக இருக்கணும். தூசி படிஞ்சோ கிழிஞ்சோ பிரிஞ்சோ இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வராது. ஸோ முதல்ல நம்ம உட்கார்ற வரவேற்பறையில் உட்காரக்கூடிய அந்த நாற்காலிகள் என்ன மாதிரி இருக்கணும்னு பாருங்கள். ரெண்டாவது, அந்த நம்ம வரவேற்பறையில் இருக்கக்கூடிய ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் இந்த பழசெல்லாம் தொங்க விட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஒட்டடை படியாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜென்ரலாக ஒட்டடை படிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வராது. நான்காவது வந்து நம்ம போடக்கூடிய அந்த அந்த வாலில் கிளாக் சொல்கிறோம்ல, கடிகாரம். ஸோ இந்த கடிகாரம் வந்து ஜென்ரலாக சதுர வடிவத்தில் இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம ரவுண்டு தானே ஜென்ரலாக போடுறோம். ஸோ ரெண்டு இது இல்லை, அந்த ரவுண்டாக இல்லாமல் கார்னர்ஸ் எல்லாம் அந்த சதுர வடிவில் இருக்கக்கூடிய கிளாக்ஸ் வந்து நம்ம போடலாம். அண்ட் அந்த கடிகாரத்தில் வந்து சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான ஒரு டிசைன்ஸ் வச்சது, இல்லை கண்ணாடி வச்சது, சிப்பி வச்சது, இப்படிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ உங்கள் கிளாக்கோட அந்த கலர், அந்த கிளாக் என்ன மாதிரி போடுறீங்க அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. அண்ட் ஜென்ரலி ஒரு வரவேற்பறையில் இருக்கக்கூடிய அந்த வால் பெயிண்ட் வந்து ஒன்று ஐவரியில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா லைட் பிங்க்கில் இருக்கலாம், ரொம்ப நல்லது. வந்து உட்கார்றவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு ஆறுதல் இருக்கும். ஸோ ரெட்டு, ப்ரௌனு இந்த மாதிரி வால் கலர்ஸ் எல்லாம் போடாதீங்க.
பிங்க், லைட் பிங்க், அந்த பேபி பிங்க் சொல்கிறோம், இல்லைன்னா தாமரைப்பூ கலர் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து நமக்கும் ஒரு ரொம்ப மைண்டு சூதிங்காக இருக்கும். அண்ட் வரவங்க வந்து உட்காந்து பேசும்போதும் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஸோ வால் பெயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். அண்ட் என்ன மாதிரியான படங்கள் எல்லாம் நம்ம வந்து போடுறோம் அப்படிங்கிறத, ஸோ ஒரு மகாபாரத போர் இல்லைன்னா அந்த யுத்தம் பண்ணுற சீனு இதெல்லாம் இல்லாமல் ராதாகிருஷ்ணா ஊஞ்சலில் உட்காந்துருக்கிற மாதிரி, இல்லை ஒரு நல்ல, இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல மாதா படம் வைங்க, இல்லை ஒரு நார்மல் கிறிஸ்டியன் ஃபேமிலின்னா அங்கே வந்து ஒரு நல்ல கிராஸ் வைங்க, நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருந்தீங்கன்னா மெக்கா மதினாவோட ஒரு பெரிய ஃபோட்டோ வைங்க. ஸோ நல்ல பாசிட்டிவிட்டி க்ரியேட் பண்ணக்கூடிய படங்களாக பார்த்து நம்ம வைக்கணும். அண்ட் நல்ல ஆத்ம திருப்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம வரவேற்பறையில் வச்சுருந்தோம்னா வர்றவங்க உட்காந்து வந்து பேசும்போது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், நமக்கும் வீட்டில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். ஸோ வரவேற்பறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து லிவிங் ரூம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த வரவேற்பறையில் பாசிட்டிவாக வரக்கூடிய திங்ஸ் எல்லாம் இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்டு நமக்கு வந்து ஒரு அந்த வாசப்படி சொல்கிறோம், அந்த நிலக்காலும் சுத்தமாக இருக்கணும், அதில் கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். அண்டு நெகட்டிவ் க்ரியேட் பண்ணக்கூடிய எந்த விஷயத்தையுமே வரவேற்பறையில் நம்ம வைக்காமல் இருந்தால் தனம் தங்கும், ஐஸ்வர்யமும் நமக்கு பெருகும். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.